Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி மிக மிக முக்கியமான நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 12வது மாதமான பங்குனி மாதத்துடைய மிக முக்கியமான 26ஆம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஸோ வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு திங்கக்கிழமை. அப்படின்னு மிக முக்கியமான எச்சரிக்கையான திங்கக்கிழமைன்னு கேட்குறீங்களா? இந்த திங்கக்கிழமை அமாவாசையானது வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம், சாரி சூரிய கிரகணம் வேற நடக்க போகுது. அதனால் அந்த நாள் மிகவும் எச்சரிக்கையான நாளாக கருதப்படுது. ஸோ இந்த 2024 இந்த டைம் நடக்கக்கூடிய சூரிய கிரகணம் முழு சூரிய கிரகணம். 59 ஆண்டுகளுக்கு பின்னாடி முழு சூரிய கிரகணம் நடக்க போகுது. இப்படி நடக்கக்கூடிய இந்த கிரகணத்தை முன்கூட்டியே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரபல பத்திரிகை ஒன்று கணித்திருக்கிறாங்க. எப்படி இப்போ நடக்கக்கூடிய இந்த கிரகணத்தை அப்பயே துல்லியமாக கணிச்சிருக்காங்க அப்படிங்கிற அதிசயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ சூரிய கிரகணத்தை பற்றி ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். அதனால் வீடியோ வந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ என்ன கிரகணத்தை பற்றி அப்படிங்கிற தாள்களை வந்து தெரிஞ்சுக்குங்க. 2024 ஏற்படக்கூட இருக்கக்கூடிய இந்த அபூர்வ சூரிய கிரகணத்தை பற்றி 54 வருடங்களுக்கு முன் பிரபல பத்திரிகையில் குறிப்பிடப்பட்டு இருக்கக்கூடிய அந்த புகைப்படமானது தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாகி பேசும் பொருளாக உருவாயிருக்கு. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வருடத்திற்கான முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் 8ஆம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கு. இப்படி 8ஆம் தேதி நிகழ இருக்கக்கூடிய கிரகணத்தோடு ஜோதிட மற்றும் அறிவியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இந்த கிரகணத்தை வந்து பார்க்கப்படுது. இது ஒரு அபூர்வ சூரிய கிரகணம் என்று கருதப்படுது. சூரிய கிரகணத்தின் போது பூமியின் ஒரு பகுதி முற்றிலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருள் சூழப்பட்டுள்ளதோடு நிலவு பூமிக்கு மிக அருகில் வரவுள்ளதாக கூறப்பட்டுருக்கு. மேலும் சூரியன், நிலவு மற்றும் பூமி அனைத்தும் நேர்பார்வையில் காட்சியளிக்கிறாங்க. அதே வேளையில் அமெரிக்காவுடைய ஒஹியாவை தளமாக கொண்ட சுமார் 54 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பத்திரிகையில் இந்த அபூர்வ சூரிய கிரகணத்தை பற்றி தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது 1970ஆம் ஆண்டுலேயே ஏப்ரல் 8, 2024 அன்று நிகழக்கூடிய இந்த அபூர்வ சூரிய கிரகணத்தை பற்றி குறிப்பிட்டிருக்கிறாங்க. தற்போது அந்த புகைப்படம் தான் சமூக ஊடகங்களில் வைரலாகி ரொம்பவே வந்து அதிசயத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்நிலையில் நிகழ இருக்கக்கூடிய சூரிய கிரகணத்தை இந்தியாவில் பார்வையிட முடியாது என குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அதை பற்றிய ஒரு சின்ன தகவல்களையும் இந்த வீடியோவில் சொல்லிடுறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது கிரகணம் வந்து இந்தியாவில் தெரியுமா தெரியாதா போன்ற முக்கியமான அதையும் வந்து சொல்லிடுறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா கிரகணம் நடக்கிறது வந்து இந்தியாவில் தெரியாது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் சூதகாலம் இல்லைங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் நடக்கக்கூடிய இந்த கிரகணம் வந்து எந்த நேரத்தில் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க.
இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் 8ஆம் தேதி நிகழ இருக்கு. இதனை இந்தியாவில் காண முடியாது என தான் தெரிவிக்கப்பட்டிருக்கு. சூரிய கிரகணம் என்பது பூமி, நிலா, சூரியன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வருவது தான். அதாவது நிலவு பூமி மற்றும் சூரியன் இடையே வரும்போது சூரியனை வந்து மறைக்கும். அப்படி நிகழும்போது சூரிய கிரகணமானது தோன்றும். அதுதான் இப்போ நடக்க போகுது. இது முழு சூரிய கிரகணம், பகுதி சூரிய கிரகணம், வளைய சூரிய கிரகணம் என மூன்று வகையாக இருக்கும். இதில் நெருப்பு வளைய சூரிய கிரகணம் என்பது நிலவு வந்து சூரியனுடைய பெரும்பாலான பகுதியை மறைத்து நிலவுடைய விளிம்பில் சூரிய ஒளி வளையம் போன்று தோன்றும். அந்த சமயத்தில் பூமியின் சில பகுதிகளில் வளைய வடிவில் நிழல் தோன்றும். இதை ஹைபிரிட் சூரிய கிரகணம் அப்படி இல்லைன்னா பகுதி அந்த மாதிரி வந்து சொல்லலாம். அதே போல் இப்போ வரக்கூடிய ஏப்ரல் 8ஆம் தேதி நடக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணமானது முழு சூரிய கிரகணம். இது இந்தியாவில் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பார்க்க முடியாது. இந்த ஆண்டு 4 கிரகணங்கள் தோன்றும். 2 சந்திர கிரகணங்கள், 2 சூரிய கிரகணங்கள். இந்த ஆண்டிற்கான முதல் சந்திர கிரகணம் மார்ச் 25ஆம் தேதி தோன்றியது. அதே போல் வரக்கூடிய ஏப்ரல் 8ஆம் தேதி சூரிய கிரகணம் தோன்ற இருக்கு. ஆனால் இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தென்படாது என தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்திய நேரப்படி இரவு 9:12 மணிக்கு சூரிய கிரகணம் ஆரம்பிக்கும். இதன் உச்சம் நள்ளிரவு 12 மணி அளவில் நிகழும். அதிகாலையில் 1:25 மணிக்கு சூரிய கிரகணம் முடிவடைகிறது. கிட்டத்தட்ட ஒரு பல மணி நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த கிரகணமானது இந்த ஆண்டு நடைபெற போகுது. இந்தியாவில் இந்த சூரிய கிரகணம் தென்படாது என்றாலும் இந்த கிரகணம் வந்து தென்மேற்கு ஐரோப்பா, கிழக்கு ஆசியா, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், வடதுருவம், தென் துருவம் ஆகிய பகுதிகளில் வந்து தெரியும். அதே போல் ஒவ்வொரு கிரகணம் நடக்கும்போது கோவில் நடை மூடப்படும். இதனை சூதகாலம் என அழைப்பாங்க. இந்தியாவில் கிரகணம் தென்படாது என்பதால் சூதகாலம் கணக்கில் வராது. ஸோ கோவில் நடை மூடப்படாது. அதே போல் இந்த சூரிய கிரகணத்தை அன்று பாதுகாப்பாக பார்க்கறது ரொம்ப அவசியம். தொலைநோக்கியை பயன்படுத்தி பார்க்கலாம். அட் the same time சூரிய கிரகணத்துக்கான பிளக்ஸிக் பாலிமார் அலுமினிஸ்ட் பைலர் போன்ற கண் வடிகட்டிகள் அல்லது வெல்டிங் கிளாஸை பயன்படுத்தி காணலாம். இருப்பினும் கிரகணத்தை நேரடியாக வெறும் கண்களில் பார்க்கறது பாதுகாப்பானதாக அல்ல என நிபுணர்கள் கூறுறாங்க. அதனால தான் கிரகணத்தை வந்து நீங்கள் இந்த மாதிரி கண்ணாடி போட்டு பாருங்க அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். ஸோ சொன்னது புரிஞ்சிருக்கும். புரிஞ்சுக்கிறதுக்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடந்துக்குங்க. அதே போல் இந்த கிரகணம் நடக்கும்போது பலவிதமான மாற்றங்கள் வந்து ஏற்படும். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு 4 ராசிக்காரங்களுக்கு பெரிய வந்து ஆபத்து ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த 4 ராசிக்காரங்க யார், அந்த 4 ராசிக்கு என்ன ஆபத்து அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. இப்போ மேஷராசிக்காரங்களை பார்க்கும்போது இந்த கிரகணத்தினால மேஷராசிக்காரங்க உங்களோட தன்னம்பிக்கையில் பெரும் சவால்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக உறவுகளில் பல சிக்கல்களை சந்திக்க வேண்டியதுக்கு வாய்ப்பு இருக்குது. தவறான நபர்களிடம் சிக்கிக்கொள்ள வாய்ப்பு இருக்குது. உங்களில் மேசராசிக்காரங்க நீங்கள் நிறைய விஷயங்களை இனி பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. புதிய உறவுகளை கண்டுபிடிப்பதற்கோ பழைய உறவுகளை மீட்டெடுப்பதற்கும் நன்கு சிந்திக்க வேண்டியது அவசியம். இந்த சூரிய கிரகணத்தின் போது உங்களுக்கு மிகவும் மோசமான நேரமானது உருவாயிருக்கு. அதனால் மிக கவனத்தோடு இருக்கணும் என்று உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பகிரங்க எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த எச்சரிக்கைக்கேற்ப நடந்துக்குங்க. இதே போல் கடகராசிக்காரங்களுக்கும் பயங்கரமான எச்சரிக்கைகள்லாம் கூட விடுக்கப்பட்டிருக்கு. வீட்டில் அமைதியும் நல்லிணக்கமும் இருக்க வேண்டுமானால் அமைதியை நீங்கள் வந்து காக்கணுமா. அப்படி இருந்தீங்கன்னா மட்டும்தான் எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக இருக்குமா. இந்த இக்கட்டான காலங்களில் முடிந்த வரைக்கும் நிதானத்தோடு விஷயங்களை கையாளணுமா. எந்த விஷயம் நடந்தாலும் அந்த விஷயம் நமக்கு உடனடியாக சக்ஸஸ் ஆகும் அப்படின்ட்டு நினைக்கக்கூடாது. அந்த விஷயத்தில் தாமதங்கள் ஏற்படும். அதனால் நிதானத்தோடு எந்த விஷயங்களையும் கையாள முயற்சி செய்யணுமா. உங்களை சிலர் வீட்டில் வந்து உங்கள் நடைமுறைகளை மாற்றுறது இல்லை உங்களுடைய பொறுப்புகளையே மாற்றி அமைக்கிறது இந்த மாதிரிலாம் பண்ணலாம். இந்த சூரிய கிரகணம் வலுவான உணர்ச்சி அனுபவங்களை கொண்டு வரும். மிக முக்கியமான உரையாடல்களுக்கும் வழிவகுக்கும். அதனால் இந்த சூரிய கிரகணம் கடகராசிக்காரங்க உங்களுக்கு இலக்குகளில் கவனமாகவும் இழுக்கணும், அதாவது கவனமாகவும் செலுத்தணும், மாற்றங்களை செயல்படுவதற்கு சக்தியை பெறுவதற்கு வெயிட்டும் பண்ணணும். ஸோ உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியெல்லாம் கவனமாக இருக்கணும்னு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு கூட இந்த கிரகணமானது உங்களுடைய தொழிலில் தான் வந்து பயங்கர மாற்றத்தை ஏற்படுத்தும். தொழில் மற்றும் சமூகத்தில் சில எதிர்பாராத மாற்றங்களுக்கு தயாராக இருங்க. ஏன்னா நீங்கள் தயாராக இல்லைன்னா அது டக்குன்னு வரும்போது அதை அக்செப்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும். கிரகண காலம் உங்கள் கடின உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்காம தாமதமாகும். ஆனால் உங்களில் சிலருக்கு அங்கீகாரம் கிடைக்க தாமதமாகும் போது பின்னாடி வேறு நல்லா வெயிட்டாக வந்து கிடைக்கும். அதனால் மகர ராசிக்காரங்க ஆரம்பத்தில் பொறுமையாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. புதிய வாழ்க்கை பாதைகள்லாம் ஆராயணும். கிரகணத்தின் போது உத்வேகம் தரக்கூடிய முன்மாதிரிகளை கண்டுபிடித்து அதற்கேற்ப செயல்படணும். உங்கள் ராசிக்கு தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றியை பெறுவதற்கு இந்த சூரிய கிரகணமானது சரியான நேரமாக இல்லை. சூரிய கிரகணம் உங்களுக்கு குடும்பத்தில் திடீர் மாற்றங்களையும் கொண்டு வரும். அட் the same time திடீர் ப்ராப்ளங்களையும் கொண்டு வரும். அதனால் உங்கள் ராசிக்காரங்களும் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். என்னடா இப்படியெல்லாம் சொல்லி பயமுறுத்துறனே அப்படின்ட்டு நினைக்க வேண்டாம். கிரகணம் நடக்கக்கூடிய டைமில் இந்த மாதிரியெல்லாம் சில விஷயம் இருக்குது. இதற்கேற்ப நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இதை நான் வந்து இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை அவங்கவுங்க தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இனி வரக்கூடிய நாட்கள் வந்து நடந்துக்குங்க. அதாவது கிரகணம் முடிஞ்ச பின்னாடியும் கொஞ்ச நாள் நடந்துக்குங்க. ஸோ நடக்கக்கூடிய இந்த கிரகணத்தை பற்றி முழுசாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதாவது கிரகணம் நடக்கிறது எப்படி 54 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்லப்பட்டிருக்கோ அதையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை எல்லாம் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ வந்து பார்க்கட்டும். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து கிரகணத்தில் கவனமாக இருக்கட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய தாள்கள் நம்ம சேனலில் போடப்படும். அதாவது நிறைய இம்பார்ட்டண்டான தாள்கள்லாம் நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.